கெட்டு போனதுனால அந்த கட்சிக்கு போயிடுறாங்களா, அல்ல அந்த கட்சிக்கு போனா கெட்டு போவாங்களா? இது ஒண்ணுமே புரியல. இவன் தான் பெண்களை வந்து நாமமா பட்டையாரம் கேட்டுக்கிட்டு இருக்க மினிஸ்டர்களையும் வச்சுக்கிட்டு பெண்களை கொச்சப்படுத்திக்கிட்டு இருக்கவங்க.
பெண் உரிமை.
பெண்களை தெய்வமா மதிக்கிறது இந்து மதம். இவர்கள் கடவுள் நம்பிக்கை அற்றவங்க அப்புறம் இப்படிதான் பேசுவானுங்க. சும்மா இவனா ஆச்சுன்னு தும்மி ஒரு ரெண்டு போராட்டம் பண்ணிட்டான்னா உடனே அங்கேயுமே நாங்க நாங்க ஆதரவு, இதுக்கு நாங்க ஆதரவு, இதுக்கு நாங்க ஆதரவு. நாங்க இப்போ போராட்டமே பண்ண முடியாத அளவுக்கு தூக்கி உள்ள வச்சுக்கிட்டு இருக்கோம். எல்லா மாவட்ட செயலாளரையும் இவனுங்களையும் சேர்த்து ஒரு ரைடு அடிச்சிங்கனாலே இந்த என்ன இதோட டபுள் மடங்கு எடுத்து வந்துடலாம்.
அண்ணாமலை கேள்வி.
ஏற்கனவே பழைய காங்கிரஸ் பீரியட்ல இருந்து இவங்க அடிச்சு வச்சிருக்கிறதெல்லாம் எடுத்து வந்து கடன் அடைச்சு விடலாம். இது எல்லாம் மத்திய அரசு திட்டங்கள்ல இருந்து ஃபுல்லா ஸ்டிக்கர் ஓட்ட தான் செஞ்சேன். சாம்சங் போராட்டத்தில் இருக்கும்போது கம்யூனிஸ்டுக்காரெல்லாம் பொத்திக்கிட்டு உட்காந்துருந்தான். கம்யூனிஸ்டுக்காரங்கெல்லாம் அவனுக்கு வெளியே சொல்ற வெக்கக்கேடு. உள்ளாட்சித்துறையில வேலை பார்க்குறான் அவ்வளோ இருக்கும் சம்பளம் வந்து சென்ட்ரல்ல இருந்து ஃபண்ட் வந்தா தான். சுகாதாரத்துறையில எடுத்தீங்கன்னா எண்பது பர்சன்டோ ஒன்பது தொண்ணூறு பர்சன்டோ சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குது. கல்வித்துறையில எடுத்தீங்கன்னா அறுபது சதவீதம் ஏதோ சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குது. நீ யோக்கியா, நீ ஜிஎஸ்டியில பாதி வாங்குறல்ல, நீ ஓன் ஸ்டேட் உள்ள அவ்வளோ ஸ்டாஃபுக்குமா சம்பளம் கொடு. தென் மாவட்டங்கள்லயே இதே மாதிரி சில சில இடங்கள்ல ஜாதி கலவரத்தை உண்டாக்க முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி உருவாக்கி பார்த்தானுங்க. செல்ஃப் எடுக்கல. அரசு ஊழியர்னு சொல்லி ஒரு ஒரு கோஷ்டி இருக்கு. இவங்களுக்கு நாங்க அஞ்சு லட்ச ரூபா சம்பளம் கொடுத்தாலும் அவங்களுக்கு கட்டுப்படியாது. சம்பளம் தனியா இருந்தாலும் ஆளுக்கு ஒரு ஏடிஎம் மிஷினே கையில கொடுத்தாலும் இவன் சம்பளம் பத்தல இருந்தான்னு சொல்லுவான். இது ஒரு வழக்காத கட்சிங்க. அதை பத்தி பேசினோம்னா நமக்கு தான் வாயில நாரிப்போம்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் தேச பற்றாளர் Muraliram அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் வணக்கம்.
அண்ணாமலை வந்து சொல்கிறார், திமுக வந்து ஐநூறு வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க, ஆனா ஐம்பது வாக்குறுதி கூட நீங்க நிறைவேற்றல, நாலு வருஷம் முடிஞ்சு போச்சு அப்படின்றாரு. நீங்க இது
ஐம்பது அதிகம் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அவங்க இந்த விடியல் பேருந்துன்னு ஒன்று விட்டாங்கல்ல, மகளிருக்கு இலவசம் அப்படின்னு சொல்லி விட்ட, அது மட்டும்தான் இவங்களுக்கு செஞ்சது என் கண்ணில் படுது. அதை விட்ட மகளிர் அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் ரூபான்னு சொன்னாங்க. இன்னும் என் வீட்டம்மாக்கெல்லாம் கொடுக்கல. உங்க வீட்டம்மாவுக்கு வருதா?
அங்கேயும் வரல. ஸ்டாலின் அவர் ஒய்ஃப்காக போகுமா, உதயநிதி அவர் ஒய்ஃபு,
ஒரு ஆமாம், கிருத்திகா மொட்டை வேணாலும் போனாலும் போவாங்க.
தகுதி வாய்ந்த குடும்ப பெண்கள்,
அது தகுதி, இவங்க என்ன தகுதியை எதிர்பார்க்குறாங்கன்னு நமக்கே புரியலை. அதிலே நிறைய கான்ட்ரவர்சிஸ் உண்டு. அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் நகை வச்சுருந்தா அடகு வச்சுருங்க, உங்களுக்கு நகை கடன் தள்ளுபடினானுங்க. என்னத்தை தள்ளுபடி பண்ணானுங்க? அப்படி ஊரில் கேள்வி கேள்விப்பட்டால் யாருக்குமே அப்படி தள்ளுபடி பண்ணலைன்னு சொல்லிட்டு அவன் மண்டை பிச்சுக்கிட்டு தெரியுதான், திட்டிக்கிட்டு தெரியுதான். எல்லாரும் உதயநிதியை கொடும்பாவி இருக்காத குறைய அவ்வளோ பொம்பளைய கழுவி கழுவி ஊத்துறாளுங்க.
கல்வி கடன் தள்ளுபடி, சும்மா இருந்த நகையை எடுத்துட்டு போய் அடகு வச்சுட்டேன்ப்பா.
சும்மா இருந்த நகையை இவன் பேச்சை கேட்டுக்கிட்டு போய் அடகு வச்சு என் புருஷன் என்ன நடுத்தருவில் இழுத்து விட்டுட்டான்னு சொல்லி பேசுறதுக்கு நிறைய ஜாஸ்தி. கல்வி கடன் ரத்துன்னு சொன்னாங்க. எனக்கு கல்வி கல்வி கடன் அதை ரத்து பண்ணானுங்களா? இதெல்லாம் வந்து நேரடியாக பெண்களை பாதிக்கக்கூடிய சமாச்சாரம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேஸ் சிலிண்டரை வந்து நூறுரூவா குறைப்பேனாங்க. இவங்க செஞ்சிருந்தாங்கன்னா அவரோட பெண்களுக்கெல்லாம் நிறைய இவங்கெல்லாம் செய்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. இவன் தான் பெண்களை வந்து நாமமா பட்டையாரம் கேட்டுக்கிட்டு இருக்க மினிஸ்டர்களையும் வச்சுக்கிட்டு பெண்களை கொச்சப்படுத்திக்கிட்டு இருக்கவங்க.
இது லியோனி கேட்டிருந்தார் இல்லைங்களா, எட்டு மார்க்
ஆ எட்டு மாதிரி இருக்கணும்னுட்டு என்ன இதெல்லாம் அது இதுதான் ஒரு இவங்களுக்கு பெண் சுதந்திரம், பெண் விடுதலை, பெண்ணுக்கு அப்படியே போற்றி புகழ்தாங்க.
பெண் உரிமை.
பெண்களை தெய்வமாக மதிக்கிறது இந்து மதம். இவனுங்க இவனுங்க திராவிடவங்க, இவனுங்க அதை என்ன சொல்லுவாங்க, கடவுள் நம்பிக்கை அற்றவனுங்க. அப்புறம் இப்படி தான் பேசுவானுங்க. அப்புறம் அது போக இன்னும் பாருங்க, பெட்ரோல் பத்து ரூபா குறைப்பேன் நானுங்க. எவ்வளோ குறைச்சாங்க? அஞ்சு ரூபா குறைச்சாங்களா?
அஞ்சு ரூபா குறைச்சாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, அஞ்சு ரூபா குறைச்சானுங்க. பத்து ரூபா குறைக்கணும்னு சொன்னா அஞ்சு ரூபா குறைச்சானுங்க. டீசல் அஞ்சு ரூபா குறைப்பேன்.
இல்ல, இவங்க குறைச்ச மாதிரி எனக்கு இது இல்ல, மத்திய அரசாங்கம் எது பண்ணிருந்தாங்க.
இல்லை இல்லை இவனுக்கு வந்தது மூணு ரூபாயோ அஞ்சு ரூபாயோ குறைச்சானுங்க. ஏதோ ஒரு சொன்னதுக்காக அப்படி பண்ணானுங்க. மீதி இவனுக்கு என்ன பண்ணானுங்களா? இது எல்லாம் மத்திய அரசு கூட திட்டங்கள்ல இருந்து ப ஃபுல்லாக ஸ்டிக்கர் ஓட்ட தான் செஞ்சானுங்க. நான் செஞ்சேன், நான் செஞ்சேன்.
ஸ்டாலின் அவர் சொல்றாரு, மத்திய அரசோட பெயர் கொண்ட திட்டங்களுக்கெல்லாம் நாங்க பைசா கொடுத்துட்டோம், மாநில அரசு நாங்க கொடுத்துட்டோம் மத்திய அரசு திட்டத்துக்குன்றாரு.
இவங்களுக்கு என்னென்ன டிபார்ட்மெண்ட்டுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ரூபா தருவான்னு கேளுங்க. உள்ளாட்சித்துறைன்னு இருக்கு. உள்ளாட்சித்துறையில எத்தனை பர்சன்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டு, அதுக்கப்புறம் இவன் எத்தனை எத்தனை சதவீதம் போட்டு இவன் சம்பளம் கொடுக்கான்னு கேளுங்க. உள்ளாட்சித்துறையில வேலை பார்க்குறான் அவ்வளோ இருக்கும் சம்பளம் வந்து சென்ட்ரல்ல இருந்து ஃபண்டு வந்தால் தான். சுகாதாரத்துறையில் எடுத்தீங்கன்னா எண்பது பர்சன்டோ ஒம்பது தொண்ணூறு பர்சன்டோ சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குது. கல்வித்துறையில் எடுத்தீங்கன்னா அறுபது சதவீதமோ ஏதோ சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குது. நீ யோக்கியா, நீ ஜிஎஸ்டியில் பாதி வாங்குறல்ல, நீ ஓன் ஸ்டேட்டில் உள்ள அவ்வளோ ஸ்டாஃபுக்குமா சம்பளம் கொடு. நீ இப்போ வேலை வாய்ப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்னு சொல்லி ஒரு ஒரு கோஷ்டி இருக்குது. இவங்களுக்கு நாங்கள் அஞ்சு லட்ச ரூபா சம்பளம் கொடுத்தாலும் அவனுக்கு கட்டுப்படியாது. அவனுக்கு வந்து எப்போவுமே எங்களுக்கு இன்னும் சம்பளம் வேணாம், சம்பளம் வேணாமா. சம்பளம் தனியாக இருந்தாலும் ஆளுக்கு ஒரு ஏடிஎம் மிஷினே கையில் கொடுத்தாலும் இவன் சம்பளம் பத்தல இருந்தான்னு சொல்லுவான். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பென்ஷன் வேணும்னு ஒரு வேற கோஷ்டி சொல்லிக்கிட்டு நடப்பாங்க. இவரை ஓய்வூதியம் பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வரேன்னு சொன்ன செஞ்சாரா? அரசு ஊழியர்களுக்கு இத்தனை வேலை வாய்ப்புகளை உருவாக்குவேனாரு. உருவாக்கலாம் வேண்டாம், நீ ஏற்கனவே உள்ள வேக்கண்ட்டை போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எத்தனையோ கல்லூரி பேராசிரியர்களுக்கு நிரந்தரம் பண்ணுவேனாரு. எங்க நிரந்தரம் பண்ணாரு? சம்பளமே கொடுக்கல. நிரந்தரம் ரெண்டாவது விஷயமா இருக்கட்டும் போல சம்பளத்தை போட்டு தொலை அப்படிங்கிற அளவுக்கு இருக்காங்க.
அதான் அண்ணாமலை கேட்கிறாரு, இப்போ ஒன்பது லட்சம் கோடியை நோக்கி போயிட்டு இருக்கு, அப்போ நீங்க வாங்கின நிதியெல்லாம் என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கேள்வி.
சரி, எல்லா மாவட்ட செயலாளரையும் இவனுங்களையும் சேர்த்து ஒரு ரைடு அடிச்சிங்கனாலே இந்த என்ன இதோட டபுள் மடங்கு எடுத்து வந்துடலாம். ஏற்கனவே பழைய காங்கிரஸ் பீரியட்லேருந்து இவனை அடிச்சு வச்சிருக்கிறதெல்லாம் எடுத்து வந்து கடன் அடைச்சு போடலாம். ஃபுல்லாக திமுக கொஸ்டி வட்ட தான் கிடக்கும். அவ்வளோ உட்காந்து எல்லாம் சொத்தாக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க. டூ ஜியில் கொள்ளையடிச்சு வச்சிருந்த ஏதோ த்ரீ லட்சம் கோடி அப்படி இப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் நீங்கள் என்ன கையில் கெட்டு கட்டாக தூக்கி தூக்கி பொட்டி பொட்டியாக அடைச்சி வச்சிருந்தாங்க. அப்படியே தான் ரைடு அடிச்சிருவாங்க எல்லாம். அல்லைன்னா நீங்கள் பேங்க்கில் போட்டிங்கன்னா மாட்டிக்குவீங்களே. அங்கங்கே நிலங்களை வந்து வேற ஒரு ட்ரஸ்ட்டு முஸ்லீம் பேர்லையும் அதுலேயும் ஏக்கர் கணக்கில் அங்கங்கே வாங்கி வச்சிருந்தானுங்க. அதுக்கப்புறம் பத்து வருஷமா இவங்க நிற்பாங்கன்னு எதிர்பார்க்கல. ஏடிஎம்கே ஒரு அஞ்சு வருஷம் இருக்கும், அடுத்து நம்ம தானடா வருவோம்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. பத்து வருஷம் நின்று போச்சுன்னா இனிமேல் வரலன்னா அந்த ரூபாய் ரூபா ஆக்க முடியாது. சொத்து வளர்த்துக்கும் கேரண்டி இல்லாமல் போயிடும். வேற அவன் செத்து போனான்னா அப்புறம் அவனுக்கு வாரிசா இருந்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்கணும். அதனால தான் கேடுறா என்னென்ன வேணுமோ எல்லாம் கொடுப்போம். அவன் என்ன வந்து டாஸ்மாக்கில் வந்து டெய் ரேஷன் கடை மூலமாக எல்லாருக்கும் அஞ்சு ஃபுல்லு ஃப்ரீன்னு மட்டும் தான் சொல்லலை. எல்லா வாக்குறுதியும் நீ என்னதை கேளுங்க. சும்மா எவனா ஆச்சுன்னு தும்மி ஒரு ரெண்டு போராட்டம் பண்ணிட்டான்னா உடனே அங்கேயுமே நாங்கள் நாங்கள் ஆதரவு, இதுக்கு நாங்கள் ஆதரவு, இதுக்கு நாங்கள் ஆதரவு. நாங்கள் இப்போ போராட்டமே பண்ண முடியாத அளவுக்கு தூக்கி உள்ள வச்சுக்கிட்டு இருக்கானுங்க. சாம்சங் போராட்டத்தில் இருக்கும்போது கம்யூனிஸ்டுக்காரெல்லாம் பொத்திக்கிட்டு உட்காந்துருந்தான். கம்யூனிஸ்டுக்காரனுங்கெல்லாம் அவனுக்கு வெளியே சொல்கிற வெக்கக்கேடு. அவனால போக்குவரத்து துறையில் உள்ளவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் பென்ஷன் பெனிஃபிட் இன்னும் கொடுக்கல. அவன் ரிட்டையர் ஆகுறான்னா என்ன இளவட்டமாக ரிட்டையர்ட் ஆவான்? ஐம்பத்தெட்டு வயசு அறுபது வயசு கிழமை இனிமேல் போய் சம்பாரிச்சு அவன் பிள்ளையை கட்டி கொடுக்க முடியுமா? அவனுக்கு கொடுக்கல. இன்னும் இன்னும் இந்த அவர்களோட அரசு ஊழியர்களுக்கு அந்த பெனிஃபிட் எதுவுமே கொடுக்கலங்க. அரசு ஊழியர்ல டெம்பரரியாக போட்டதெல்லாம் கேசுகளுக்கு நிறைய பேருக்கு சம்பளமே கொடுக்கல. செவிலியர்களை பெர்மனண்ட் ஆக்குறேன்னாரு, பண்ணாரா? இவருடைய அந்த எள்ளூருங்கிறது பார்த்தீங்கன்னா எல்லாம் படிச்சோம்னா நம்ம தலை சுற்றி போவோம். ஒன்றுமே இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சதே இவ்வளோ இருக்கு. அப்புறம் இவர் எங்கே ஐம்பது பண்ணியிருப்பாருன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை அண்ணாமலைஜி ஏதோ வேற எதுவும் பார்த்துட்டு சொல்றாரான்னு எனக்கு தெரியல. ஆனால் அவர் பார்த்துருப்பாரு. இவங்க இதில் ஏதோ சும்மா உதிரி திட்டமாக இருக்கும், அதில் சொல்லியிருப்பாங்க.
இந்த திட்டத்தெல்லாம் நிறைவேற்றல. ஆனா இவர் சொல்றாரு, கட்சியில இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் யாருக்காவது எதிர்பாராத விதமாக விபத்து ஏற்பட்டு அவங்க வந்து இறந்து போயிட்டு அவங்களுக்கு வந்து நிவாரணமாக பத்து லட்சம் ரூபாய் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லி.
ஏங்க கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கே பத்து லட்சம் ரூபா கொடுத்துக்கிட்டு இருந்தாங்களா? காய்ச்சி வித்தவனுக்கும் சேர்த்து ரூபா கொடுத்துக்கிட்டு இருந்தாங்களா? இந்த பட்டாசு ஆலையில் வெடி விபத்துல சாகிறவனுக்கு ரெண்டு லட்சம் ரூபா தான். கட்சியில் உள்ளவன் செத்தா தான் இவனுக்கு ஒரு ஒரே ஒரு ஓட்டு தானே போகுது. இதுக்கு போய் பத்து லட்ச ரூபா கொடுக்குறேன்னா அப்போ கட்சியில் நிறைய பேர் சேர்றான்னு சொல்லுவாங்க. அப்போ நம்மளும் ஒரு உரு உறுப்பினர்கிட்ட இவனா வாங்கி வச்சுக்கிட்டா எங்களுக்கு உச்சி உறுப்பினர் இத்தனை பேர் இருக்கான்னு சொல்லி நான் சொல்லிக்கலாம். வேற இது ஒரு வழக்காத கட்சிங்க. அதை பற்றி பேசினோம்னா நமக்கு தான் வாயில நாரிப்போம்.
ஆனா ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறார், தமிழகத்துல மட்டும் பாஜக ஆட்சி அமைச்சது அப்படின்னா இங்க ஜாதி கலவரம் வரும், மத கலவரம் வரும், நம்மளோட குழந்தைகள்லாம் படிக்க முடியாது அப்படின்ற மாதிரியான பாஜக மேல இவர் வைக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சாதி கலவரத்தை தூண்டுறதே தீ திராவிட முன்னேற்ற கழகம் தானே. இப்போ அது எங்கேயோ ஒரு ஊரில் திருவண்ணாமலை பக்கத்துல ஏதோ உள்ள ஒரு மா வட்ட செயலாளரோ மாவட்ட செயலாளர் கோயிலுக்குள்ள ஒரு ஒரு தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த பையன் வந்துட்டான்னு சொல்லி அவனுக்கு என்னென்ன கேள்வி கேட்டார். இதுக்கெல்லாம் திருமாவளவன் பொங்கி எந்திரிச்சிருக்கணும். சாதி கலவரத்தை அங்கே தான் முதல்ல தோணுனாங்க. அப்புறம் வேங்க வயசு விஷயம் என்னது, இப்போ எதுக்கு அவனுக்கு எஃப்ஐஆரை முடிக்காம வச்சுக்கிட்டு இருக்காங்க? அதை சார்ஜ் ஷீட் போட்டு அதை மேட்டரை முடிச்சு தீர்ப்பு வாங்குற அளவுக்கு ஏன் கொண்டு போக மாட்டேங்கிறாங்க? அங்கேயும் ஜாதி கலவரம் வந்துடும். ஏன்னா அதை மூட்டுறதுக்காக தான் இவனுக்கு பண்ணது பண்ணது இவர் என்ன சொன்னாரு, நான் அவங்கெல்லாம் மதம் மாறி போயிடுவோம்னு சொன்னாரு. அப்போ மதம் மாத்துறதுக்கு ரெண்டு ஜாதியை மோத விட்டுட்டு அதுக்கடுத்து பற்றியா உன் ஜாதிக்காரன் இதை பண்ணான்னு சொல்லி கொண்டு வர்றதுக்குள்ள வழியை தானே பார்த்தாங்க. தென் மாவட்டங்கள்லேயே இதே மாதிரி சில சில இடங்கள்ல ஜாதி கலவரத்தை உண்டாக்க முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி உருவாக்கி பார்த்தானுங்க. செல்ஃப் எடுக்கலை. முன்னால தான் அதே மாதிரி உள்ள ஆட்கள் இருந்துச்சு. இந்த வெட்டுக்குத்து பார்ட்டிகள்லாம் இப்போ வந்து வயசாகி போச்சு, பசங்க படிச்சுட்டானுங்க. நம்ம மாதிரி நம்ம பையன் பொறுக்கி பையில இருக்கக்கூடாதுன்னு நினச்சி நிறைய பேர்ல அது திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ளவங்களே நிறைய பேர்ல பையன் வந்து பிஜேபியா இருக்கான், இந்துத்துவாவா இருக்கான்.
ம்.
ஆனால் எங்கள் அப்பா திமுக, நான் என்ன பண்ணுறது இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆனால் எங்கள் அப்பா பண்ணுறது சரியில்லை தான் அப்படிலாம் தெரிஞ்சுக்கிட்டேன். டேய் உங்கள் அப்பா கத்தினா கூத்தியான்னு சொல்லிட்டு கணக்குலேயே எங்கள் சித்தி வீடு அங்கே இருக்கு அப்படிமா. அந்த அளவுக்கு தான் அவனுங்களுடைய கட்சியில் உள்ளவங்க.
நீங்க அந்த அப்பாவை சொல்லல, எலியெல்லாம் போனா என்ன அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு ஒருத்தர் சொன்னாரு.
இதுதான் அப்பாக்கள்லாம் அங்கே உள்ள அப்பா திராவிட அப்பாக்கள்னாலே அவங்க கலாச்சாரத்தை வந்து நம்ம ஒரு மானிட்டரிங்கில் கரெக்டாக எடுக்க முடியலை. அப்படி ஒருவேளை கெட்டு போனதுனால அந்த கட்சிக்கு போயிடுறாங்களா, அல்ல அந்த கட்சிக்கு போனால் கெட்டு போவாங்களா, அது ஒன்றுமே புரியல.
முட்டையில முட்டையில இருந்து கோழி இருந்தா கோழியில இருந்து முட்டை
ஆ அது ஒன்றுமே புரியல. அது இப்படி ஒரு கலாச்சாரத்தோட ஒருத்தர் இருக்கான்னா நிச்சயம் திமுக இருக்குமாடா அப்படின்னு நம்ம கரெக்டாக சொல்லிடலாம்.
கரை வெட்டியே கட்ட தேவையில்ல, கேரக்டர் வச்சு.
கர கரவெட்டி கட்ட தேவையில்ல, இப்படியா பார்ட்டி ஆ ஆ திமுக திமுக அப்படின்ட்டு நம்ம அவங்க கருத்துக்களை போய் ஆஹ் சண்டைக்கா போகிறோம். சரி உன் கருத்து இப்படித்தான் ரைட்டு, அதுல சந்தோஷமா இருக்கியா போகடா அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியதுதான்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
நன்றி நன்றி விஜய்.